3 ஓவர் பவர் பிளே எல்லாமே ரெண்டு.
இன்னைக்கு டேயோட செகண்ட் மேட்ச், இந்த டோர்னமெண்ட்டோட ஃபோர்த் மேட்ச், அதாவது 8 டீமுக்கு கொண்ட டோர்னமெண்ட் இது. ஸோ இது வந்து கடைசி மேட்ச் ஃபர்ஸ்ட் லீக்கில். Master CC versus Sahara.
Toss win Master.
Toss win by Master CC. Toss win பண்ண Master cc fielding choose பண்ணியிருக்காங்க. SAHARA batting first. Sahara அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பட்டிஸ்டா அண்ட் அன்வர்ஸா உள்ள. Master cc அணிக்காக பவர் பிளே முதல் ஓவர் பட நியூ பவுலராக முனிராஜ் உள்ள. ஸ்ட்ரைக்கனில் பேட்ஸ்மேன் அன்வர்ஷா, நான் ஸ்ட்ரைக்கில் பட்டிஸ்டா. பவர் பிளே முதல் ஓவரோட முதல் பந்து காலே போட்டுருக்காரு. நல்லா பந்துங்க, ஒரு டாட் பால். செகண்ட் ஒன், ஆஹா பாயிண்டில் தெரிச்சிருக்கு, ஒரு பவுண்ட்ரி. வெல் ஷாட்டுங்க. பேட்ஸ்மேன் அன்வர்ஷா பேட்லேருந்து ரெண்டாவது பால்லேயே முதல் boundary. Second third one wide ball. மூணாவது பால் ஒரு ரீபால், மறுபடியும் ஒய்டாக போட்டிருக்காரு. ஒன் செகண்ட், மறுபடியும் ஒரு ஒய்டு. ரீபால், சம்பளையில் போட்ட பந்து, நல்ல டிஃபென்ஸ். ஸ்லோயராக தூக்கி போட்ட பந்து, ஃபீல்டு கையில் இருக்க ஒரு சிங்கிள். பவர் பிளே முதல் ஓவரோட கடைசி 2 பந்து. ஸ்ட்ரைக் எண்ணில் பேட்ஸ்மேன் பட்டிஸ்டா, ஸ்டம்ப்லைனில் போட்ட பந்து ஸ்ட்ரைட்டாக ஆடிருக்காரு, ஒரு சிங்கிள். பவர் பிளே முதல் ஓவரோட கடைசி பந்து, லெஃப்டில் வச்ச பந்து தூக்கி விட்டுருக்காருங்க, ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரியோட முதல் ஓவர் பவர் பிளே முதல் ஓவர் முடியுது. பவர் பிளே ஒரு ஓவர் முடியுங்க. Score 13. Power play second over first ball. ஸ்லோவாக பட்ட பந்து தூக்கி ஆடிருக்காரு. One pitch boundary. பட்டிஸ்டா பேட்லேருந்து முதல் பவுண்ட்ரி வந்திருக்கு. நல்லா பேட்டிங். ஓவரோட செகண்ட் ஒன், புல்டாஸாக போட்ட பந்து எஜ்ஜு பட்டு தெரிச்சிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பா, ஃபீல்டு துரத்துறாரு, சேஸ் பண்ண முடியுமா? ஒரு பவுண்ட்ரி. ஷாடுங்க, ஸ்லாட்டில் இருந்த போது தூக்கி ஆடிருக்காரு. லாங் ஆஃபில் ஒரு சிக்ஸர். வெல் பேட்டிங். இன்னிங்ஸோட முதல் சிக்ஸர் பேட்ஸ்மேன் பட்டிஸ்டா பேட்ஸ்லேருந்து.
Next one wide ball. இந்த பால் ஒரு ரீபால், ஒரு dot ball. Power play second ஓவரோட கடைசி 2 பந்து. ஷாட்டுங்க, ஷார்ட்டாக போட்ட பந்து மடக்கி இருக்காரு. ஸ்கொயரில் ஒரு சிக்ஸர். Well batting. போல்டன் 2 six அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்துக்காருங்க பவுலர். வெல் பவுலிங். டீமுக்கு தேவையான பெரிய பிரேக் த்ரூ. பேட்ஸ்மேன் பட்டிஷாவோட விக்கெட் எடுத்து கொடுக்காரு. இதுலேருந்து இந்த மேட்ச் மாற அதிக வாய்ப்பு இருக்குங்க. Master cc இந்த விக்கெட்டை யூஸ் பண்ணி ஃபார்முக்கு திரும்ப வருவாங்களா பார்க்கலாம். போல்டன். பவர் பிளே 2 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 34, ஒரு விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் செல்வம் இல்லை. பவர் பிளே கடைசி ஒரு போல நியூ பவுலர் ராஜேஷ். ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் அன்வர்ஸா. முதல் பந்து தூக்கி போட்டிருக்காரு, லாங் ஆனில் போயிருக்கு. ஒரு ரன் மட்டுமே. ஓவரோட செகண்ட் பால் நல்ல ஷாட்டுங்க. ஸ்லாட்டில் இருந்த பந்து தூக்கி ஆடிருக்காரு லாங் ஆஃபில். ஒரு சிக்ஸை தன்னோட முதல் பாலே சிக்ஸாக மாற்றிருக்காரு செல்வம். Well batting. Next one ஒரு ஒயிட் பால். ஒன் செகண்ட் தூக்கி ஆடிருக்காரு இந்த முறை பாயிண்டில். அங்கேயும் ஒரு பவுண்டரி போயிருக்கு. நல்லா பேட்டிங்க பேட்ஸ்மேன் செல்வம். நெக்ஸ்ட் ஒன் ஷார்ட்டாக போட்ட பந்து மடக்கி விட்டுருக்காரு. மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் இருக்காருங்க. ஒரு சிங்கிள். பவர் பிளேயோட கடைசி 2 பந்து. ஸ்லோவாக போடுற பந்து. எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி. வெல் பேட்டிங்க. பவர் பிளேயோட கடைசி பந்து தூக்கி விட்டுருக்காருங்க. ஒன் பிச்சில் ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரியோட பவர் பிளே முடிவுக்கு வருது. பவர் பிளே 3 இருக்க மாட்டேங்க. ஸ்கோர் 55, ஒரு விக்கெட். பவர் பிளே கம்ப்ளீட்டுங்க. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் தூக்கி விட்டுருக்காரு லாங்கா. ஆஹா, நல்ல வாய்ப்பு மிஸ். ஐயோ, ஜூம் போலையா. ஒரு ரன்னுங்க. Second one low full toss, long off field கையில் ஒரு single. Next one one second low full toss, ஒரு ரன் மட்டுமே.
நல்லா வந்துங்க ஒரு டாட் பால். நல்ல யாக்கர், நல்ல ஸ்டாப்புங்க. ரன்னுக்கான முயற்சி இல்லை, ஒரு டாட் பால். கடைசி பந்து மடக்கி ஆடுக்காருங்க ஸ்கொயர் லெக்கில். ஒன் பிச்சில் ஒரு பவுண்ட்ரி. 5 பால் நல்லா போட்டார், 6 பால் பவுண்ட்ரி கொடுத்துருக்காரு பவுலர். 4 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 62. அஞ்சாவது ஃபர்ஸ்ட் பால் அவுட் சைட் ஆஃப்ல நல்லா யாக்கிங்லேருந்து போட்டுருக்காரு, ஒரு டாட் பால். அஞ்சாவது ஓவரோட செகண்ட் பால். ஆஹா, ஃபீல்டு விட்டுக்காருங்க. ஒரு பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு. பின்னாடி போனாலே பவுண்ட்ரி தான். ஒரு பவுண்ட்ரி. அம்பையர் ஒய்டு கொடுத்துருக்காரு. ஒய்டு +4. நல்ல யாக்கர், ஃபீல்டு கையில் போயிருக்குங்க. ஒரு சிங்கிள். அவுட் சைடு ஆஃபில் போட்ட வந்து வெட்டி விட்டுருக்காரு பாயிண்ட் திசையில். ஃபீல்டு கையிலே போயிருங்க. மறுபடியும் ஒரு சிங்கிள். ஒரு லோ புல் டாஸ். ஃபீல்டு கையிலே போயிருக்கு. மறுபடியும் ஒரு ரன். ஐயோ, ஒரு சின்ன சின்ன மிஸ்ஃபீல்டுங்க. 2 ரன்னாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஒரு சிங்கிள் 2 ரன் மாறுது. நெக்ஸ்ட் ஒன் நல்ல யாக்கர். இருந்தாலும் மிட் விக்கெட்டில் போயிருக்குங்க. ஃபீல்டர் இருக்கார். மறுபடியும் ஒரு சிங்கிள். கடைசி பந்து ஷாட்டுங்க. கவரில் ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரியோட அந்த ஓவர் முடிவுக்கு வருது. 5 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 76. ஆறாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பாலுங்க. எட்ஜ் போட்டு தெரிஞ்சு கேட்சுக்கான வாய்ப்பா. ஃபீல்டு தலைக்கு மேலே போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் பால் ஷாட்டுங்க. மிட் விக்கெட்டில் ஒரு பவுண்ட்ரி. அடுத்தடுத்து 2 பவுண்ட்ரிஸ் இந்த ஓவரில். Well batting. Third பால் ஸ்லோயராக போட்டிருக்காரு பேட்ஸ்மேன், ஏமாந்துருக்காரு. ஒரு டாட் பால். ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இந்த வந்து தூக்கி ஆடிருக்காரு. ஒரு சிக்ஸர். நல்ல ஷாட்டுங்க. 4 பாலுக்கு 14 ரன் அடிக்காரு இந்த ஓவரில். கடைசி 2. ஒன் செகண்ட் இந்த பால் தூக்கி ஆடிருக்காரு. ஐயோ, ஃபீல்டு கை தட்டி வெளியே விழுந்திருக்கு. ஒரு சிக்ஸர்.
கடைசி பந்து தூக்கி விட்டுருக்காருங்க. மறுபடியும் ஒரு சிக்ஸார். அடுத்தடுத்து 3 சிக்ஸுங்க. ஹாட்ரிக் சிக்ஸ் அடிக்கார் பேட்ஸ்மேன் செல்வம். வெல் பேட்டிங். இந்த ஓவரில் மொத்தம் 5 பால் அடித்து 26 ரன் அடிச்சுக்காருங்க. ஒரு டாட் பாலோட சேர்த்து இந்த ஒரே ஓவருக்கு 26. Well batting. 6 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 102. இன்னிங்ஸில் இன்னும் 4 ஓவர் முழுசாக இருக்குது. முதல் பாலே ஒய்டாக போட்டிருக்காரு பவுலர். 7வது ஓவர் ஃபர்ஸ்ட் பால். வெளியே ஓட்ட பந்து வெட்டி விட்டுருக்காருங்க. பாயிண்ட் தெரிச்சிருக்கு. மறுபடியும் ஒரு பவுண்ட்ரிங்க. அடுத்தடுத்து பவுண்ட்ரிஸ் தான் அந்த மேட்ச்சில், இந்த இன்னிங்ஸில். Well batting. Second ball ஸ்டம்பில் போட்ட பந்து. ஐயோ, ஒரு சிங்கிளுங்க. ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் செல்வம் 15 பாலுக்கு 43 ரன் அடிக்காரு. ஷாட்டுங்க, ஃபுல் ஸ்ட்ரைட்டில் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. ஓவரோட ஃபோர்த் பால். 16 பாலுக்கு 47ங்க பேட்ஸ்மேன் செல்வம். ஒரு டாட் பால். ஓவரோட கடைசி 2 பந்துங்க. 17 பாலுக்கு 47 நிற்காரு பேட்ஸ்மேன் செல்வம். இந்த டோர்னமெண்ட்டோட முதல் 50 அடிப்பாரா? வெட்டி விட்டுருக்காரு. பவுண்டரிக்கான வாய்ப்பாக பார்க்கணும். நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு சிங்கிள். ஓவரோட கடைசி பந்து ஒயிலில் ஒட்டி உள்ளே போட்டுருக்காரு. ஒரு டாட் பால். டாட் பால் அந்த ஓவர் முடியும். 7 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 113. 8th over போட பாலர் கணன் உள்ள. ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் செல்வம். இன்னும் 2 அடிச்சா ஒரு 50. தூக்கி ஆடிருக்காருங்க. ஃபீல்டர் இருக்காரா? ஃபீல்டர் கையிலே இருக்குங்க. ஒரு சிங்கிள். நாலில் பந்து ஒரு டாட் பால். ஒரு ஒயிட் பாலுங்க. இந்த பால் ஒரு ரீபால். நாலில் பந்து ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காருங்க. கவர்ஸ் தலைக்கு மேலே. பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டர் தடுக்க முடியுமா? நல்லா ஃபீல்டிங்க. அம்பையர் அவுட் கொடுக்கல. 2 ரன் கிளியர் பண்ணுறாங்க. நல்ல யாக்கர்.
ஒரு ரன். எட்டாவது ஓவரோட கடைசி பந்து ஸ்ட்ரைக் எண்டில் பேட்ஸ்மேன் செல்வம் 49 ஆடிட்டு இருக்காரு. நல்ல பிளே, தரையோட உருட்டி விட்டு தன்னோட 50யை கிளியர் பண்ணுறாருங்க. இந்த டோர்னமெண்டோட முதல் 50. இது வரைக்கும் 4 பேர் 40க்கு மேலே அடிச்சிருக்காங்க, யாருமே 50 அடிக்கல. பேட்ஸ்மேன் செல்வம் இந்த டோர்னமெண்டோட முதல் 50யை பதிவு செய்கிறார். Well play. 8 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 119, 1 விக்கெட். இன்னிங்ஸோட கடைசி 2 ஓவர். நியூ பவுலராக மாதவன் உள்ள. முதல் பால் லாங் ஆன் ஃபீல்டு கையில் இருக்க ஒரு சிங்கிள். ஆம்பேர் ஒயிட் கொடுத்துருக்காருங்க. செகண்ட் பால் ஒரு ரீபால். சம்பளையில் போட்ட பந்து தூக்கி யார் இருக்காரு, ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. ஒன் செகண்ட் நல்ல ஷார்ட் ஸ்லாட்டில் இருந்த பந்து, நல்ல ஃபீல்டிங்க. ஒரு சிங்கிள். ஓவரோட ஃபோர்த் பால் ஃபீல்டு கையில் போயிருக்கு. ரனுக்கான முயற்சி இல்லை. ஒரு டாட் பால். நைன்த் ஓவரோட கடைசி 2 பந்துங்க. ஆஹா, எஜ்ஜு பட்டு போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருந்தால் பார்க்கணும். பந்தில் வேகம் இல்லைங்க, ஃபீல்டு வேகமாக போயிருக்காரு. இருந்தாலும் பேட்ஸ்மேன் ரன் கிளியர் பண்ணுறாங்க. நல்லா ரன்னிங். கடைசி பந்து இறங்கி ஆட முயற்சி, ஒரு டாட் பால். டாட் பாலோட 9வது ஓவர் முடிவுக்கு வருதுங்க. 9 ஓவர் கம்ப்ளீட். ஸ்கோர் 128, 1 விக்கெட். இன்னிங்ஸோட கடைசி ஓவர், கடைசி 6 பந்து. ஆல்ரெடி ஸ்கோர் 128 நிற்கிது. ஸ்லோவாக தூக்கி போட்ட பந்து கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டில் பாலுக்கு வர முடியல. ஒரு சிங்கிள். செகண்ட் பால் ஷார்ட்டாக போட்ட பந்து மடக்கி ஆட்டுக்காரு. ஒரு பவுண்ட்ரி செல்வம் பேட்டிலேருந்து. ஒன் செகண்ட் ஒரு ஸ்லோயராக போட்ட பந்து தூக்கி ஆடுக்காருங்க. மிட் விக்கெட்டில் ஒரு பவுண்ட்ரி. அடுத்தடுத்து பவுண்ட்ரிஸ்ங்க பேட்ஸ்மேன் செல்வம் பேட்லேருந்து. 26 பாலுக்கு 61 அடிக்காரு. நல்ல பேட்டிங். இன்னிங்ஸோட கடைசி 3 பால், ஒரு சிங்கிள். கடைசி 2 பந்துங்க. White ball.
ஐயோ விட்டுருக்காருங்க. ஈஸியாக 2 ரன் கிளைம் பண்ணுறாங்க. ஓவரோட இந்த இன்னிங்ஸோட கடைசி பந்துங்க. பேட்ஸ்மேன் அன்வர்ஷா 44 ஆடிட்டு இருக்காரு. லோ புல்டாஸ், ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டுங்க. இருந்தாலும் நல்ல த்ரோ, சேஃபாக கீப்பர் தெரிஞ்சிருக்காரு. சிங்கிளோட அந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 10 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண SAHARA 10 ஓவர் முடிவுக்கு 142 அடிச்சிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டோட ஹையஸ்ட் ஸ்கோர் இதுதான். Master cc இந்த மேட்சை வின் பண்ண 10 ஓவருக்கு 143 அடிக்கணும். டார்கெட் 143ஓட முதல் பந்து ஸ்லாட்டில் போட்ட பந்து வெளியே போய் விழுந்துருக்குங்க. ஒரு சிக்ஸர். டார்கெட் ரொம்ப பெருசு, முதல் பாலே சிக்ஸாக மாறி இருக்குங்க. பேட்ஸ்மேன் கண்ணன் நல்ல ஷாட். பவர் பிளே முதல் ஓவரோட second ball. Bowler Kumar to batsman Kannan. அவர் சரி ஆப்பில் போட்டு வந்து வெட்டி விட்டுருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. வெல் ஷாட்டுங்க. பவர் பிளே முதல் ஓவரோட தேர்ட் பால். முதல் 2 பாலுமே பவுண்ட்ரிஸுங்க. தூக்கி ஆட்டிருக்காரு. லாங் ஆஃபில் போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பா? நல்ல டேக்கனுங்க. முதல் 2 பால் நல்லா ஸ்டார்ட் கொடுத்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பாலர் குமார். 3 பாலுக்கு 10 ரன்னு. நல்லா ஸ்டார்ட் பண்ண பேட்ஸ்மேன் கண்ணன் தன்னோட விக்கெட் வந்துருக்காருங்க. Fourth one wide ball. ஐயோ ஈஸியாக 2ங்க. Wide +2. Fourth ball ரீ பால். ஃபுல் டாஸாக போட்ட பந்து திருப்பி விட்டுருக்காரு ஃபைன் லெக்கில். ஒன் பிச்சில் ஒரு boundary. Well batting. Next one shot field கையில் போயிருக்கு. ஒரு டாட் பால். பவர் பிளே முதல் ஓவரோட கடைசி பந்து. ஆஹா, ஒய்டா போட்ட பந்து பேட்ஸ்மேன் போய் ஆடிருக்காரு. ஒரு டாட் பால். டாட் பாலோட பவர் பிளே முதல் ஓவர் முடியுது. ஒரு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 17. பவர் பிளே செகண்ட் ஓவர் போட பால் செல்வம். முதல் பாலே காலில் போட்டிருக்காரு. ஒரு dot ball. Second ball shot mid விக்கெட்டில் பவுண்ட்ரி. Well batting. ஸ்டம்புக்கு மேலே வந்திருக்கு. ஒரு சிங்கிள். அம்பையர் ஓய்வு கொடுத்துருக்காருங்க. அந்த பால் ஒரு ரீபால். ஷாட் நல்ல பிளே ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. பேட்ஸ்மேன் ஈஸியாக 2 ரன் கிளைம் பண்ணுறாங்க. நல்லா ரன்னிங்.
ஃபீல்டு கையில் இருக்கு, நல்ல ஸ்டாப். ஒரு டாட் பால். உள்ளே வச்ச பந்து ஃபீல்டு கையில் போயிருக்குங்க. மறுபடியும் ஒரு டாட் பால். கடைசி பந்து ஃபீல்டு மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. அம்பையர் ஒயிட் கொடுத்துருக்காரு. ஒயிட் +4. இந்த பால் ஒரு ரீபால். ஷாட்டுங்க, தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? ஃபீல்டு மிஸ் பண்ணியிருக்காருங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? எடுத்திருக்காருங்க. பவுலர் சி ஃபீல்டர் ஓடி போய் 2 run. Good running. Power play 2 over கம்ப்ளீட்டுங்க. Score 32. Power play last ஓவரோட முதல் பந்து. ஷாட்டுங்க, ஒரு பவுண்டரி. Well batting. ஓவரோட second ball. One second அதே இடத்துல ஆட்டுக்கார். கேட்சுக்கான வாய்ப்பா? ஒன் பிச்சில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங்க. அடுத்தடுத்து 2 boundary. Power play last over நல்லா யூஸ் பண்ணுறாரு பேட்ஸ்மேன். பவர் பிளே மூணாவது ஓவரோட தேர்ட் பால். அவுட் சைடு ஆஃபில் போட்டிருக்காரு. ஒரு dot ball. Second ball shot மிடில் மடக்கி விட்டுருக்காரு. நல்ல ஃபீல்டிங் அங்கே. ஒரு ரன் மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் ஷாட் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை, ஃபீல்டுக்கு முன்னாலே இறங்கிருச்சு பந்து. ஏதாவது பேட்ஸ்மேன் ஈஸியாக 2 கிளியர் பண்ணுறாங்க. Good running. Power பிளேயோட கடைசி பந்து. ஆஹா, ஐயோ, இந்த பந்து உடஞ்சி வச்சுங்க. இந்த பந்து கணக்கில் கிடையாது. கடைசி பந்து டாஸை தூக்கி போட்டிருக்காரு. ஒரு மிஸ்ஃபீல்டாங்க. ஒரு ரன் மட்டுமே. சிங்கிளோட ஓவர் முடியுது. பவர் பிளே 3 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. Score 44. Fourth over first ball. ஒரு டாட். ஃபோர்த் ஓவரோட செகண்ட் பால். ஸ்லோயராக போட்ட பந்து ஒரு டாட் பால். தேர்ட் பால் வெளியே ஓட்ட பந்தை தூக்கி விட்டுருக்காரு. ஒயிட் பால் தான் அது. ஃபீல்டு கையில் பாருங்க. ஒரு ரன் மட்டுமே. ஷாட்டுங்க, கேப்பில் போகுது. பவுண்டரிக்கான வாய்ப்பா? ஃபீல்டு இருக்காருங்க. ஒரு ரன் மட்டுமே.
பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லைங்க, பந்து ரொம்ப ஸ்லோவாயிருச்சு. ஈஸியாக 2 ரன். கடைசி பந்து ஷார்ட் தூக்கி விட்டுருக்காரு ஃபீல்டர் கையில். இல்லைங்க, முன்னாடி பிச் ஆயிருச்சு. ஓஹா, ஒரு பவுண்ட்ரி வராங்க. நல்ல ஷாட்டுங்க. 4 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 52. இன்னிங்ஸில் அஞ்சாவது ஓவர் போட new bowler Manoj. First ball இறங்கி ஆட முயற்சி, ஒரு டாட். செகண்ட் பால் அழகாக தட்டி விட்டுருக்காருங்க. ஒரு சிங்கிள். ஸ்லோவராக போட்ட பந்து தூக்கி ஆடுக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா. நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். ஈஸியாக பேட்ஸ்மேன் 2 கிளைம் பண்ணுறாங்க. இன்சைடு எஜ்ஜு போட்டு தெரிச்சிருக்கு. நல்லா ஸ்டாப்புங்க, கால்ட்டு தடுத்து விட்டுருக்காரு ஃபீல்டை. பவுண்டரி சேவ் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள். ஸ்லோயராக போட்ட பந்து தூக்கி ஆட்டிருக்காரு. ஒரு பவுண்டரி. Low full toss, fielder கையில் இருக்கு. ஒரு சிங்கிள். 5 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 61, ஒரு விக்கெட்.
அதாவது ஃபஸ்ட் பால் நல்ல போலிங்க, ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் மாடசாமி வெங்கட் நல்ல சட்டகம் தூக்கி விட்டுருக்காரு எக்ஸ்ட்ரா கவர்ஸில். ஈஸியாக 2 ரன். போன பால் 2 ரனுங்க. ஒரு third ball white ball, third ball ஒரு ரீபால். மீண்டும் அடிச்சு விட்டுருக்காரு கேப்பில் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் வெங்கட். ஒரு ஃபோர்த் பால் ஒயிட் பால், ஒரு ரீபால். நல்ல ஃபீல்டிங்க, ஒரு சிங்கிள். ஒரு ஃபிஃப்த் பால் நல்ல சாட்டுங்க, மேலே ஏறிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி ஃபைனல் திசையில். ஒரு நெக்ஸ்ட் பால் விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேனோட விக்கெட் இழந்திருக்காரு. ஒரு நெக்ஸ்ட் பால் விக்கெட்டுங்க. 6 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 75. அதர் போட போல மனோஜுல செவன்த் ஃபர்ஸ்ட் பால் பின்னாடி பேருக்கு பவுண்டரி கணக்குப்பா, ஒரு பவுண்ட்ரி. ஓட செகண்ட் பால் விக்கெட்டுங்க. அடுத்தடுத்த விக்கெட் இழந்துக்கிட்டு இருக்காங்க Master cc. ஓட செகண்ட் பால் விக்கெட்டுங்க. ஓட third ball new batsman strike அடிச்சு விட்ருக்காரு. ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு சிங்கிள். நல்ல சட்டை அடிச்சு விட்ருக்காரு. சிக்ஸா, ஒரு சிக்ஸா இருங்க. நல்ல பேட்டிங், நல்ல பேட்டிங்க. ஒரு சிக்ஸா போன பால் ஒரு சிக்ஸருங்க. மிட் விக்கெட்டில் பெரிய சிக்ஸர். ஓட நெக்ஸ்ட் பால் மீண்டும் தூக்கி விட்ருக்காரு. ஹைட்டு தாங்க இருக்குது, கேட்சுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு சிங்கிள். ஓட நெக்ஸ்ட் பால் ஃபுல் டாஸ் வந்து அடிச்சு விட்ருக்காரு. பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு, ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. ஒரு முடிவுக்கு ஸ்கோர் 91. 18 பாலுக்கு 52ங்க. கடைசி 3 ஓவருக்கு 52 அடிக்கணும். Sahara sorry Master cc இந்த மேட்ச் வின் பண்ண. டவர் போட போட செல்லும்ல தூக்கி விட்ருக்காரு. கீழே ஃபீல்டர் வர முடியுமா? மேலே டக்குனுங்க. பேட்ஸ்மேனோட விக்கெட் இழந்திருக்காரு முதல் பந்தயம். ஒரு second ball new batsman strike அடிச்சு விட்ருக்காரு. பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லை. சரி, 2 ரன். 4 சட்டுங்க தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? ஒரு சிங்கிள். மீண்டும் வீசி விட்டுருக்காரு. ஆஃபில் பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஃபீல்டர் கையில் போயிருக்கு. மீண்டும் ஒரு சிங்கிள். ஃபுல் டாஸ் மிஸ் பண்ணியிருக்காருங்க பேட்ஸ்மேன். ஒரு டாட் பால். கடைசி வந்து கொஞ்சம் மேட்ச் இழந்துருக்காங்க Master cc. டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வருது. 8 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 95. 12 பாலுக்கு 48 அடிக்கணுங்க. ஓவருக்கு 24 ரன் தேவை. அடிக்க முடியுமா? ஓவரோட ஃபஸ்ட் பால் 4 சாட்டுங்க. தூக்கி ஆட்டிருக்காரு வெளியே. ஒரு சிக்ஸார். ஓவருக்கு 24 தாங்க அடிக்கணும். அடிக்க முடியுமா? ஓவருக்கு 4 சிக்ஸ் தேவை. ஏற்கனவே ஒரு சிக்ஸ் வந்தாச்சுங்க. என்ன 3 சிக்ஸ் அடிக்கணும் இந்த ஓவரில். அடுத்த ஓவரில் கண்டிப்பாக 4 சிக்ஸ் தேவை. அப்போனா தான் மேட்ச் வின் பண்ண முடியும். ஓவரோட செகண்ட் பால். இந்த ஓவரோட முதல் பந்து ஒரு சிக்ஸருங்க. நல்லா கான்ஃபிடென்ட்டில் இருக்காங்க. ஆஹா, மீண்டும் அதே இடத்துல முயற்சி.
ரன் அவுட்டுங்க. ஓவரோட தேர்ட் பால் ஒரு டாட் பால். அதில் கடைசி 3 பாலுங்க. இந்த 3 பால் கண்டிப்பாக 6 தேவை. அடிக்க முடியுமா? ஒரு டாட் பால். ஒரு ஃபிஃப்த் பால் இறங்கி ஏற்றுக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க. ஈஸியாக 2 ரன். ஓவரோட கடைசி வந்து டாட் பால் ஓவர் முடிவுக்கு வருது. 9 முடிவுக்கு ஸ்கோர் 103. கடைசி 6 பாலுக்கு 46 மாஸ்டர்ஸ் இந்த மேட்ச் முன்ன வாய்ப்பு இல்லை. சஹாரா அந்த ஆல்ரெடி இந்த மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. கடைசி ஒரு போட பால் மனசாமி உள்ள ஒரு டாட் பால். ஒரு second ball wide plus single. ஒரு ரீபால் அடிச்சு விட்டுருக்காரு. மிட் விக்கெட்டில் போட்டுக்கான வாய்ப்பு இல்லை. மீண்டும் ஒரு சிங்கிள் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? நல்ல டேக்கனுங்க. பேட்ஸ்மேனோட விக்கெட் இழந்திருக்காரு. ஒரு ஃபோர்த் பால் நல்ல பவுலிங், ஒரு டாட் பால். ஒரு ஃபிஃப்த் பால் மீண்டும் நல்ல பவுலிங், ஒரு டாட் பால். மேட்சோட கடைசி வந்து டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வருது. ஓவர் மட்டும் இல்லை, மேட்சை முடிவுக்கு வருதுங்க. SAHARA இந்த மேட்ச் வின் பண்ணி செமிஃபைனல் நின்றா இருக்காங்க. Semifinal 1 Maaveeran cricket versus Sahara அடுத்த மேட்சுங்க.